என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக உனக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் என்று அம்மா காத்து கொண்டிருக்கின்றேன். என்னை கண்டதும் நீ தொட்டு விடுவாய் என்பது உன் தாயானவள் என்னுடைய நம்பிக்கை. நீ என்னை விரைவாக தொட்டுவிட வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா அன்போடு எனக்கு கால் வலிக்கிறது என்று உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். என் பிள்ளையே, மனதிற்குள் இந்த தாயானவளின் மீது உண்மையான அன்பு கொண்ட பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இந்த வாக்கு கண்ணில் படும். சர்வசாதாரணமாகவெல்லாம் யார் கண்களிலும் இந்த தாயானவளின் வாக்கு தென்படுவதில்லை. யார் கண்களுக்கும் நான் இருப்பது அவ்வளவு எளிதில் புலப்படுவதில்லை. உன் கண்களுக்கு நான் புலப்படுகிறேன் என்றால் உனக்கு நான் இருப்பது தெரிகிறது, உன்னால் உணர முடிகிறது என்றால் நிச்சயமாக எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் இனி உனக்கு என்னை யார் என்று அடையாளப்படுத்தி கொடுக்கும். தெய்வத்தை உணர்கின்ற உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இனி நல்லதே நடக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டு இந்த நாள் உனக்கு வெற்றி நாளாக அமையும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் நீ விரும்பிய ஒரு விஷயம் இருக்கும் என்பதனை புரிந்து கொள். எதுவுமே நடக்காது என்று ஏங்கி தவித்த உன் வாழ்க்கையில் இனி எல்லாமே நடக்கும் என்று உன் அம்மா நான் ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றேன். என்னை நம்புவது உண்மை என்றால் நான் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளையும் நீ புரிந்து கொண்டால் போதும். நான் நடத்துவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷமும் எப்பொழுதும் உன் வாழ்க்கையை மட்டுமே என்னுடைய மனதில் கொண்டு உனக்காக எடுக்கின்ற முடிவுகள் என்பதனை நீ புரிந்து கொள். என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டது என்பதற்காக எப்பொழுதும் அதுவே தொடரும் என்று எண்ணாதே. மனதில் தெளிவான எண்ணங்கள் உனக்குள் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான தெளிவான விஷயங்களை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் அல்லவா? அப்படித்தான் இன்றும் இந்த பொழுதில் என்ன குழப்பங்கள் வந்தாலும் யார் உன்னிடத்தில் எதை சொல்லி உன்னுடைய மனதை மாற்ற முயற்சி செய்தாலும் அதையெல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாமல் உன்னுடைய வெற்றியை மட்டுமே கவனத்தில் கொண்டு நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. எந்த நேரத்திலும் உன்னை காப்பாற்ற நான் ஓடோடி வருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எப்பேற்பட்ட விஷயங்களாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டுமே, இந்த வராகி முன்னால் அதுவெல்லாம் ஒன்றுமே இல்லாததாக மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் நினைத்து விட்டால் உனக்கு கிடைக்காதது என்று ஏதேனும் உண்டா? அம்மாவின் அன்பு ஒன்றுதான் இங்கு உனக்கு தேவையே தவிர என் குழந்தையே வேறெதை பற்றிய கவலையும் உனக்கு தேவை கிடையாது. உன்னுடைய முயற்சிகளை சரியாக செய்து கொண்டே இரு. நான் தருவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அப்படி ஒருவர் எண்ணம் கொண்டாலே அவர்களை உன் அம்மா நான் அழித்து விடுவேன் என்பதனையும் நீ நினைவில் கொள். உனக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே நடத்தி கொடுக்க உன் அம்மாவிற்கு உரிமை இருக்கின்றது. ஏன் தெரியுமா? நீ என்னுடைய குழந்தை அல்லவா? உன்னை எப்படி என்னால் ஏமாற்ற முடியும்? உனக்கு தராமல் என்னால் எப்படி விட்டுவிட முடியும் என்பதனை முதலில் நீ நினைவுபடுத்தி பார்த்தாலே உன்னால் புரிந்துவிடும் நான் எதற்காக இப்படி சொல்கிறேன் என்று. சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லோரும் கெடுதல் நினைக்கின்றார்கள். சுற்றி இருக்கின்ற அத்தனை பேரும் உன் வாழ்க்கையில் கெட்டது நடக்க வேண்டும் என்று யோசிக்கின்றார்கள். உன்னை கண்ணீர் சிந்த வைக்க முயற்சி செய்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் நல்லது நடந்தால் அதை தட்டி விடுகின்றார்கள். உனக்கு எந்த வகையிலும் சந்தோஷம் என்ற ஒன்று வந்துவிடக் கூடாது என்பதற்காக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென வருகின்ற புதிய உறவுகளை எல்லாம் தட்டி விடுகின்றார்கள். இப்படி உனக்கு கெடுதலை மட்டுமே செய்ய உன்னை சுற்றி இத்தனை பேர் இருக்கும் பொழுது உனக்கு ஒரு நல்லதை செய்ய வேண்டும் என்றால் அது என்னை தவிர வேறு யாரால் முடியும்? அதனால்தான் உன் அம்மா எப்பொழுதுமே உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்ய வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று இந்த வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகள் உனக்கு வந்த பொழுது எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்தாய். அந்த நொடியில் உனக்கு கை கொடுத்து எல்லாம் சரியாகிவிடும் என்று சொன்னவள் உன் தாயானவள் நான் அல்லவா? யாராவது ஒருவர் இந்த வார்த்தையை சொல்லிவிட மாட்டார்களா? யாராவது ஒருவர் இந்த வார்த்தைகளை சொல்லி நம்மை ஆறுதல் படுத்திவிட மாட்டார்களா என்று நினைத்து என் பிள்ளை ஏங்கியது எல்லாம் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய இந்த ஏக்கத்திற்கு கூட உனக்கு நல்ல பதிலை கொடுக்க யாரும் தயாராக இல்லை.
யாரும் உன்னை பற்றி கவலைப்பட நினைக்கவில்லை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனியும் இவர்களை எல்லாம் பற்றி நினைத்து கொண்டு இவர்களிடத்திலிருந்து ஆறுதல் கிடைக்கவில்லை என்று எண்ணிக்கொண்டு நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தால் அது உன்னுடைய தவறுதானே. இவர்களை நினைக்காமல் இரு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இவர்களிடம் நீ முழுமையாக எதையும் எதிர்பார்க்காதே என்றுதான் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, தாயானவள் உன்னை விட அதிகமாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெரிந்து வைத்திருக்கின்றேன். ஏனென்றால் உனக்கு உன் முன்னால் நடப்பதும் உன் முன்னால் யார் என்ன செய்கிறார்கள் என்பதை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் உனக்கு பின்னால் இருந்து யார் என்ன செய்கின்றார்கள், உன்னோடு பேசி முடித்துவிட்டு நீ அங்கிருந்து சென்ற பிறகு அவர்கள் உன்னை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்பது எல்லாம் உன் தாயானவள் எனக்கு மட்டும்தானே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அம்மாவிற்கு தெரிந்த விஷயம் என் பிள்ளையே உனக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஒருவர் நீ இருந்த இடத்தை விட்டு கிளம்பி சென்றவுடன் உன்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்று நீ தெரிந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையே உனக்கு நரகமாக மாறிவிடும். ஏனென்றால் எல்லோருமே நல்ல விஷயத்தை பற்றி பேசிவிடுவது கிடையாது. ஆனால் அதுவெல்லாம் மனிதனினுடைய இயற்கையான குணம்தான் என்று நினைத்து விட்டுவிட வேண்டுமே தவிர அதை தூக்கி பிடிக்க கூடாது. அதனால்தான் இது போன்ற எந்த விஷயங்களும் உனக்கு தெரிவதில்லை. இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்காக நான் எதை தேடி வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் என்றும் உன் அம்மா என்னை நீ நிச்சயமாக தவிர்த்து விட மாட்டாய். வராகியின் அன்பு பிள்ளையான உனக்கு இன்று நான் கொண்டு வந்திருக்கின்ற நல்ல செய்தி என்னவென்று கேட்டு முடிக்கும் பொழுது நிச்சயமாக நீ சந்தோஷத்தில் துள்ளி குதித்து விடுவாய். உன்னுடைய இந்த மனநிலையை காணவும் உன்னுடைய இந்த சந்தோஷத்தை காணவும் தான் உன் தாயானவள் நான் வந்திருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். வராகி சர்வசாதாரணமானவன் அல்ல. தன் பிள்ளைக்கு ஒன்றென்றால் எதையும் செய்ய துணிந்தவள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எந்த நாளாக இருந்தாலுமே அந்த நாளில் உனக்கான நன்மை என்ற ஒன்று இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். ஏனென்றால் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே கஷ்டத்தை கொடுத்தது என்று எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனிமேல் உனக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷம் ஒவ்வொன்றும் உன்னை உன்னையே யாரென்று உனக்கு அடையாளம் காட்டிவிடப் போகின்றது. நம்மாலும் இப்படி சிரிக்க முடியுமா? நானும் இப்படியெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா?
என்கின்ற எண்ணத்தை உனக்குள்ளேயே கொண்டு வந்துவிடும். இனி வருகின்ற சூழ்நிலைகளை நான் உனக்கு சாதகமாக மாற்றி தருகின்றேன். எல்லாவற்றையும் கடந்துவிட்ட ஒரு வெற்றி பாதையில் நீ பயணம் செய்ய ஆரம்பித்து விட்டாய். இனி நடப்பது எல்லாமுமே உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாமுமே உன்னுடைய மகிழ்ச்சியைத்தான். இதுவரையிலும் நீ கடந்து வந்த அத்தனை விஷயங்களையும் மறந்து இனி நடக்கப் போவதை மட்டும் எண்ணிக்கொண்டு உன் வாழ்க்கையின் வெற்றியை இன்றிலிருந்தே நீ எதிர்பார்க்க தொடங்கு. உன்னுடைய முயற்சிக்கான நல்ல பலன்கள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை உன்னால் எதுவெல்லாம் முடியாது என்று நினைத்தாயோ அதையெல்லாம் நீ நிச்சயமாக முடிக்கப் போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுக்கப் போகின்றது. நீ வேண்டும் என்று என் முன்னால் விரும்பி நின்ற விஷயங்கள் எல்லாமுமே உனக்கே உனக்கானதாக உன் வாழ்க்கையில் மாறப்போகின்றது. நல்ல நேரம் வரும்பொழுது ஒருவருக்கு வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப மனமகிழ்ச்சியான உணர்வுகளை கொடுக்க நிச்சயமாக உன் முன்னால் நடக்கும். அப்படித்தான் என் பிள்ளையே, உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நான் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை விட்டு விலகி நிற்கின்ற ஒரு உறவு மீண்டும் உன்னை தேடி வரப் போகின்றது. அது மட்டுமல்ல என் குழந்தையே, நீ இழந்துவிட்ட சந்தோஷத்தை மீட்டெடுக்கப் போகின்றாய். எதற்காக இந்த சந்தோஷத்தை இழந்தாயோ அதனால் மீண்டுமே இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருவதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ நினைத்தால் எதுவும் நடக்கும். நம்முடைய மனதுதான் எல்லாவற்றிற்கும் காரணம் என்பதனை நீ உணர்ந்து விட்டாய். இனி ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கான சந்தோஷத்தை மட்டுமே பெற்றுக்கொள்வதில் உன் கவனம் இருக்கிறது என்பதனால் நிச்சயமாக எதையுமே நீ பெற்றுக்கொண்டு உன் வெற்றியை உறுதி செய்ய போகிறாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உன் அம்மா எனக்கு இல்லை. நீயும் சந்தேகமில்லாமல் உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. உன்னோடு இருப்பவர்கள் யாரும் உனக்கு உதவிக்கு வரவில்லை என்றோ உன்னை திரும்பி பார்க்கவில்லை என்றோ நினைத்து வருத்தப்படாதே. எல்லாமும் மாறப்போகின்ற சூழ்நிலை வந்துவிட்டது. எல்லா நிலையிலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. இனி நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக அனுபவிப்பாய்.
நமக்கா இதுவெல்லாம் நடக்கின்றது, நம் வாழ்க்கையிலா இந்த மாற்றங்கள் எல்லாம் நடக்கிறது என்று சொல்லி உன் தாயானவள் என்னை பார்த்து என் பிள்ளை சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய இந்த சந்தோஷம் உனக்கு எப்பொழுதும் நிரந்தரமாக நிலைத்திருக்க வேண்டும். எப்பொழுதும் நமக்கு நல்லது நடக்கும், நம் தெய்வம் துணை இருக்கும் என்று நீ நம்புகின்ற அந்த நம்பிக்கையை ஒரு பொழுதும் கைவிடாமல் நீ இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் உன் அம்மாவின் ஆசையாகும். என் பிள்ளையே, ஏனென்றால் இங்கு நல்லது நடக்கின்ற நேரத்தில் கூட தீய விஷயங்களை நினைத்து வாழ்க்கையை தொலைத்தவர்கள் ஏராளம். நீயும் அதுபோல எதையும் தொலைத்து விடக் கூடாதல்லவா? சுற்றி வருவது நமக்கு நன்மைக்குத்தான் என்று தெரிந்த பிறகும் கூட ஒருபோதும் அதை விட்டுவிடக் கூடாது. இனி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதற்காக உன் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இப்பொழுது ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்றால் நாளை பெருமகிழ்ச்சியை நீ சந்திப்பதற்காகத்தான் என்பதனை புரிந்து கொள். ஆரம்பத்திலேயே அத்தனை கஷ்டங்களையும் பட்டவன் வாழ்க்கையில் பின்னாளில் சந்தோஷமாக நல்லபடியான வாழ்க்கையை வாழத் தொடங்கி விடுவான். ஆனால் இப்பொழுது எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காமல் மனமகிழ்ச்சியோடு இருப்பவன் வாழ்க்கையில் பின்னாளில் பல கஷ்டங்களை சந்திக்க வேண்டி வரும். அதிலும் குறிப்பான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த நொடிப்பொழுதில் அவர்களுக்கு வருகின்ற கஷ்டங்களை சமாளிக்க முடியாமல் எந்த அனுபவமும் இல்லாமல் அவர்கள் திணறிக் கொண்டிருப்பார்கள் என்பதனையும் மறந்து விடாதே. அதனால் இன்று சந்தோஷமாக இருப்பவனை நினைத்து ஏக்கம் கொள்ளாதே. உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ நின்று கொண்டிரு. என்றும் அது உனக்கே உனக்கானதாக மாறும். இந்த வாழ்க்கையிலும் நீ எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் உன் வெற்றியை உனதாக்கும். இன்று உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயம் நடந்து உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்க வைக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இருந்துவிட்டால் நல்லது மட்டும்தான் நடக்கும். உன்னுடைய நம்பிக்கைக்கான பலனை என்றும் உன் தாயானவள் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பாள் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.